Hi all, welcome back to Nishi Princess Channel. நான் உங்கள் நந்தினி. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, ஹெல்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி என்னன்னு பாத்தீங்கன்னா ராகி ரொட்டி. ஸோ சாஃப்டா ராகி ரொட்டி இப்படியும் செய்யலாமான்றது தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போறேன். டிலே பண்ணாம வீடியோக்குள்ள போகலாம். என்னென்ன இன்கிரீடியன்ஸ்ன்றது காட்டிடுறேன். ஸோ ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன், இந்த கப் அளவுக்கு. அதுக்கப்புறமா பொடிசா கட் பண்ண வெங்காயம், கேரட் வந்துட்டு கொஞ்சம் ஒரு கேரட்டை வந்துட்டு நல்லா திருவி வச்சிருக்கேன். அதே மாதிரி கொத்தமல்லி. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா சோம்பு கீரை. ஸோ இங்க வந்துட்டு பெங்களூர்ல கர்நாடகால வந்துட்டு இந்த மாதிரி ராகி ரொட்டிக்கு இந்த கீரை போட்டு செய்யறது ரொம்பவே நல்லா இருக்கும். எனக்கு சின்ன வயசுல பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டி செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ அவங்க கிட்ட தான் இதை நான் கத்துக்கிட்டேன். ரொம்பவே டேஸ்டா ஹெல்தியான ரெசிபி. இப்போ பாத்தீங்கன்னா இது வெள்ளரிக்காய், இதையும் வந்துட்டு நான் சீவி எடுத்து வச்சிருக்கேன். 2 பச்சை மிளகா கட் பண்ணி சிறுசா வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் ஓமம். இவ்வளவுதான் நம்மளோட இன்கிரீடியன்ஸ். ஸோ இவ்வளவுதான் நம்மளோட இன்கிரீடியன்ஸ் நம்மளோட ராகி ரொட்டிக்கு தேவை. ஈஸியான ரெசிபி. ஸோ இதெல்லாம் போட்டா இன்னுமே டேஸ்டா இருக்கும் இந்த ராகி ரொட்டி. அதனாலதான் நான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு உங்களுக்கு இன்னைக்கு பண்ணி காட்டிட்டு இருக்கேன். வெஜிடபிள்ஸ் இல்லாம கூட நீங்க இதை ட்ரை பண்ணலாம். பட் இது இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணா கண்டிப்பா ஒரு டேஸ்டியா மார்னிங்கே ஒரு ஹெல்தியான பிரேக்ஃபாஸ்டா இருக்கும். டிலே பண்ணாம நம்ம மிக்சிங் காட்டிடுறேன் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா ஒரு கப்பு, இந்த கப்ல நம்ம எனக்கு தேவை 2 பேருக்கு செய்யறதுனால இந்த கப்ல வந்துட்டு கரெக்டா இருக்கும். நீங்க வந்துட்டு உங்க அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்ப வந்துட்டு வெங்காயம் போட்டுக்கிறேன், வெள்ளரிக்காய், சோம்பு கீரை. இந்த இடத்துல சோம்பு கீரைக்கு பதிலா நம்ம முருங்கைக்கீரை கூட சேர்த்துக்கலாம். ஸோ முருங்கைக்கீரை போட்டா கூட ரொம்பவே நல்லா இருக்கும். எனக்கு இன்னைக்கு முருங்கைக்கீரை கிடைக்கல, சோம்பு கீரை கிடைச்சதுனால நான் அதை எடுத்துட்டு இருக்கேன். இங்க பெங்களூர்ல பாத்தீங்கன்னா இந்த கீரைக்கு பேர் வந்துட்டு சப்பக்கி சொப்புன்னு சொல்லுவாங்க. இங்க வந்துட்டு ஈஸியா நம்மளுக்கு இந்த கீரை கிடைக்கும். நம்ம போண்டாக்கெல்லாம் இது போட்டுக்குவோம். பச்சை மிளகா, ஸோ உப்பு, ஓமம், அதுக்கப்புறமா சீரகம். இது வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஏன்னா வெள்ளரிக்காய், கேரட், அதுக்கப்புறமா வெங்காயம், இது எல்லாமே தண்ணி விடும் இல்லைங்களா? ஸோ அதனால ஃபர்ஸ்ட் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதுக்கு அதுக்கப்புறமா எவ்வளவு தண்ணி தேவையோ அதை பார்த்து நான் ஊத்திக்க போறேன். இப்ப பாத்தீங்கன்னா நான் கொஞ்சம் கூட தண்ணியே மிக்ஸ் பண்ணல. வெறும் அந்த குக்கும்பர், ஆனியன் அதோட தண்ணிலே பாருங்க எவ்வளோ ஈரப்பதம் இருக்கு. இப்ப வந்துட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பாத்தீங்கன்னா சுடு தண்ணியே சேர்க்காம தான் இன்னைக்கு வெறும் பச்சை தண்ணியில மட்டும்தான் இது பண்றேன், கோல்ட் வாட்டர்ல. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி. ஸோ ஹாட் வாட்டர் சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. நான் வந்துட்டு நார்மல் வாட்டர் தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ இதை மிக்ஸ் பண்ண பண்ண நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவைன்றது பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ கரெக்டான பக்குவம் வந்துச்சு. ஸோ இப்படி இருந்தா போதும் நம்மளுக்கு. ரொம்பவே சாஃப்டா நம்ம சப்பாத்தி எப்படி தின்னா இருக்குமோ அந்த மாதிரி தான் நம்ம இன்னைக்கு இது ராகி ரொட்டி செய்ய போறோம். ஸோ வீட்டுல பசங்க எல்லாருக்குமே இது ரொம்பவே, ராகி ரொட்டினா யூஸ்வலா வந்துட்டு மோட்டாவா இருக்கும், தடியா இருக்கும், சாப்பிட மாட்டாங்க. அதே நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, கண்டிப்பா 2, 3 இல்ல 4 கூட சாப்பிடுவாங்க. ஸோ பாத்தீங்களா, இந்த பக்குவத்துக்கு இருந்தா கரெக்டா சாஃப்டா நம்மளுக்கு தட்டுறதுக்கு இருக்கும். ஸோ நான் தட்டுறது எப்படின்னு காட்டிடுறேன். ஸோ இது கரெக்டா இருக்கு. ஒரு 5 மினிட்ஸ் இப்படியே விட்டுடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் தட்டுறது எப்படின்னு காட்டுறேன். மாவு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்துட்டு இருக்கேன். ஸோ எனக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ நான் சைஸ் இந்த மாதிரி உருட்டிட்டு இருக்கேன். கொஞ்சம் பெருசாவே எடுத்துக்கங்க. அதே மாதிரி வாழை இலையில வந்துட்டு நான் எண்ணெய் தடவி எடுத்திருக்கேன். வாழை இலை இல்லாதவங்க வந்துட்டு பட்டர் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட பக்கத்துல வாழை இலை கிடைச்சதுனால நான் எடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா வாழை இலை போட்டு அப்படியே நம்ம ஸ்டவ் மேல போடும்போது அது நல்லா இருக்கும். ஸோ கையிலே கூட நம்ம மெலிசா இதே மாதிரி தட்டிட்டே வரலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா என்கிட்ட இந்த மாதிரி ஒரு பட்டர் பேப்பர் இருக்கு. ஸோ இப்போ நான் வந்துட்டு இதுல நான் மெலிசா இப்படி இப்படி தேய்ச்சிக்கினா எவ்வளவு பெருசா வேணாலும் நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஈஸியா வந்துரும் நம்மளுக்கு இது.
இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொன்னு காட்டிட்டு இருக்கேன். இது பட்டர் பேப்பர். கரெக்டா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்ல நான் கட் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். ஆயில் தடவி வச்சிருக்கேன். உங்களுக்கோசரம் இன்னொரு வாட்டி நான் தட்டி காட்டுறேன். ஸோ கொஞ்சமா எண்ணெய் எடுத்துட்டு இந்த மாதிரி தட்டுனதுக்கு அப்புறமா நான் இன்னொரு பட்டர் பேப்பர், இந்த மாதிரி பட்டர் பேப்பர் டிரான்ஸ்பரண்ட் இல்லாதவங்க என்ன பண்ணலன்னா நம்ம கிட்ட இருக்கிற வீட்டுல கவர்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதையே கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளவு அழகா வந்துச்சு பாருங்க, அதே வாழை இலை மாதிரியே. ஸோ இப்போ நான் வந்துட்டு தவால கொஞ்சமா தண்ணி ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கிறேன், ஏன்னா ஓவரா ஹீட்டா இருக்கும். அதே மாதிரி எண்ணெய் கொஞ்சம். இப்போ பட்டர் பேப்பர் போட்டுடலாம். நம்மளுக்கு நல்லா ஒரு சைடு வெந்துடுச்சுனாலே ஈஸியா பட்டர் பேப்பர் எடுக்க வந்துரும். நான் காட்டுறேன் பாருங்க. பாருங்க எவ்வளவு ஸ்மூதியா அப்படியே வருது. ஸோ மெலிசா இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா சீக்கிரமே ராகி ரொட்டி ஆயிடும். இன்னொரு வாட்டி எண்ணெய் தடவிக்கலாம். ஸோ ஹை ஃப்ளேம்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரொட்டி வெந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த கலரை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம் நம்ம. ஓகே, என்னோட ஒரு கப் ராகி மாவுக்கு பாத்தீங்கன்னா 7 ராகி ரொட்டி வந்திருக்கு. இங்க பாத்தீங்களா, நான் சொன்னேன் இல்லையா எவ்வளவு சாஃப்டா மெலிசா இருக்கு பாருங்க ரொட்டி. ஸோ இப்படி ஃபோல்ட் பண்ணா எவ்வளவு அழகா ஃபோல்ட் ஆகுது பாத்தீங்களா. ஸோ கடலை பின்ன மிளகா, இது இந்த ராகி ரொட்டி, அக்கி ரொட்டி அந்த மாதிரி டிஷ்ஷுக்கெல்லாம் இந்த மாதிரி கார சட்னி ரொம்பவே நல்லா இருக்கும். இதை வந்துட்டு நான் வேற வீடியோல உங்களுக்கு சொல்றேன் எப்படி செய்யறதுன்னு. இதை ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நிஷி பிரின்சஸ் சேனலுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே நீங்க ஃபேஸ்புக்ல பாக்குறதா இருந்தா ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.